Hi dear friends, welcome to Village Teaching Vaathi. நல்ல மனிதநேயத்தை வளர்த்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறை அறிவித்த டெக்னீஷியன் கிரேட் ஜாபுக்கான முக்கியமான விவரங்களை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் இருக்குது, அந்த போஸ்ட்டுக்கு வந்து என்ன கல்வி தகுதி, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அப்புறம் என்ன வேக்கன்சி நம்ம தமிழ்நாடு சென்னை சோனுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும், அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு சில முக்கியமான விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது ரயில்வே துறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி வந்து பாருங்கள் டெக்னீஷியன் கிரேடுக்கு வந்து அறிவிச்சிருந்தாங்க, கிரேட் ஒன் கிரேட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுக்கு பிறகு அந்த வேக்கன்சி வந்து ரிவைஸ் பண்ணிட்டாங்க. மொத்தம் நாற்பது கேட்டகரின்னு சொல்லிட்டு பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வேக்கன்சியாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த ஒரு ஏழு கேட்டகரிக்கு, ஓகேங்களா, மொத்தம் நாற்பது கேட்டகரி இருக்குது. ஸோ ஏழு கேட்டகரிக்கு நம்ம சென்னை ஜோனுக்கும் சில கேட்டகரி தான் ஒதுக்கியிருக்காங்க. என்னென்ன கேட்டகரி நம்ம சென்னை ஜோனுக்கு இருக்குது, அந்த போஸ்ட் கேட்டகரிக்கு வந்து என்ன கல்வி தகுதி, எவ்வளோ வேக்கன்சி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் சரி ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கும் எல்லா கேட்டகரிக்கும் எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்லிட்டு சில முக்கியமான விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது மறுபடியும் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து அவங்க டேட் சொல்லியிருக்காங்க, ரெண்டு அக்டோபர்லேருந்து பதினாறு அக்டோபர் அப்படின்னு சொல்லிட்டு. பழைய கேண்டிடேட் ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க வந்து அப்ளிகேஷன் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம், உங்கள் ப்ரிஃபரன்ஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த டேட்டில் வந்து ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த நாற்பது கேட்டகரியில் வந்து எந்த ஜாபுக்கு வேணாலும் அந்த ஆர்டரில் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கரெக்டாக பாருங்கள். உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது, எந்த கேட்டகரிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? அதே போல் புதுசாக அப்ளை பண்ணுறவங்க கம்பல்சரி இந்த ஃபீஸ் வந்து பே பண்ணணும். சரிங்களா? ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க இந்த ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? S C, S T, ex serviceman, female, transgender, அப்புறம் எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் கிளாஸ் இவங்களுக்குலாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா, மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ். இது புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு மட்டும். சரிங்களா? நீங்கள் சிபிடி அட்டன் பண்ணிட்டீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா பே பண்ணுன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா வந்து ரீஃபண்ட் ஆகிடும். ஐநூறுரூபா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபீஸ் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? அது அப்புறம் கரெக்ஷன் பண்ணுறதுக்குமே டைம் தராங்க, பதினேழு அக்டோபர்லேருந்து இருபத்தொன்று அக்டோபர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுக்கு கரெக்ஷன் சார்ஜ் இருக்குது இரநூத்தம்பது ரூபா. ஓகேங்களா? அப்புறம் நம்ம இந்த வேக்கன்சி என்னென்ன கேட்டகரி போஸ்ட் இருக்குது, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நம்ம சென்னை சோனுக்கு வந்து என்ன வேக்கன்சி, என்ன கல்வி தகுதின்னு பார்ப்போம். First category number one technician grade one signal. சரிங்களா? அதுக்கு வந்து பாருங்கள், you are கேட்டகரிக்கு இருபத்தி ரெண்டு வேக்கன்சி, எஸ்சிக்கு ஏழு வேக்கன்சி, எஸ்டிக்கு ரெண்டு வேக்கன்சி, ஓபிசிக்கு பன்னெண்டு வேக்கன்சி, இடபிள்யூஎஸ்க்கு அஞ்சு வேக்கன்சி, டோட்டலாக வந்து நாற்பத்தெட்டு வேக்கன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இதில் அஞ்சு வேக்கன்சி. சரிங்களா? டென் பர்சன்டேஜ். ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கு ரெண்டு வேக்கன்சின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே போல் இந்த கிரேட் ஒன் சிக்னலுக்கு வந்து என்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்துக்குங்க.
கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து bachelor degree science in physics, electronics, computer science, information technology, instrumentation இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், அதாவது ஆர்ட்ஸ் டிகிரி, சரிங்களா? அப்படி இல்லைன்னா அதுலேயே வந்து நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் ஓகே தான், டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் ஓகே தான், இல்லை பிஇ பிஇ பிடெக் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். ஆனால் இவங்க சொன்ன அந்த ஃபீல்டில் அந்த கோர்ஸையோ இல்லை அந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட அதுக்கு ரிலேட்டடான ஒரு ஃபீல்டு கோர்ஸை வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும், சரிங்களா? இந்த கிரேட் ஒன் சிக்னலுக்கு arts degree, diploma in engineering degree, B E BTech இவங்களுமே அப்ளை பண்ணலாம். ஆனால் இந்த சொன்ன ஸ்ட்ரீமில் மட்டும் நீங்கள் முடிச்சிருக்கணும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதே போல் இங்கேயுமே அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து பி ஒன், அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எந்தெந்த கேட்டகரி வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. எல்டி மட்டும்தான் அதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் கிரேடு ஒன்னுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது, கிரேட் த்ரீக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி, இருந்தாலும் நான் கிரேடு ஒன்னுக்கான கல்வி தகுதியும் வேகன்சி டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? இது நம்ம சென்னை ஜோனுக்கு மட்டும் தான் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இது கேட்டகரி நம்பர் ஒன். முக்கியமாக அந்த கேட்டகரி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது கேட்டகரி டூ பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் த்ரீ பிளாக் ஸ்மித் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் நேமு. இதுக்கு வந்து வேகன்சி பாருங்கள், யூஆருக்கு பத்து, எஸ்சிக்கு ரெண்டு, எஸ்டிக்கு ரெண்டு, ஓபிசிக்கு நாலு, இடபிள்யூஎஸ்க்கு ரெண்டு, டோட்டலாக இருபது வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ் ரெண்டு வேகன்சி, ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ்க்கு ஒரு வேகன்சி, சரிங்களா? இதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்மித்துக்கு நீங்கள் வந்து டென்த்து ப்ளஸ் ஐடிஐ, ஓகேங்களா, முடிச்சிருக்கணும். அதாவது என்ன ட்ரேட்னா forger, heat treater, foundry man, pattern maker, moulder, refractory சொல்லிட்டு இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் டென்த்து ப்ளஸ் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா நேஷ்னல் லெவல் இல்லை ஸ்டேட் லெவல் இதுதான் எல்லாத்துக்குமே காமன், ஓகேங்களா, அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டென்த்து மட்டும் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சொன்ன ட்ரேடில் நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஐடிஐ இல்லாமல் டென்த்து மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க சொன்ன ட்ரேடில் வந்து அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுதான் வந்து கேட்டகரி நம்பர் டூக்கான வேகன்சி டீட்டெயில்ஸ், அப்புறம் கல்வி தகுதி, ஓகேங்களா? அப்புறம் கேட்டகரி த்ரீ வந்து பாருங்கள், கிரேட் த்ரீ பிரிட்ஜ், ஓகேங்களா? இது யூஆருக்கு ரெண்டு, அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டிக்கு இடபிள்யூஎஸ்க்குலாம் வேகன்சி இல்லை, ஓபிசிக்கு மட்டும் ஒரு வேகன்சி, மொத்தம் மூணு வேகன்சி தான். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் கிடையாது, பிடபிள்யூ பிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கும் கிடையாது, சரிங்களா? அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இது பிரிட்ஜ் அந்த கேட்டகரி. பிரிட்ஜுக்கு வந்து என்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து ஃபிட்டர், ஃபிட்டர் ஸ்ட்ரக்சரல் இல்லை வெல்டர் இதை முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லைனா டென்த்து முடிச்சுட்டு அந்த சொன்ன ட்ரேடில் நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம், சரிங்களா? இது கேட்டகரி நம்பர் த்ரீ.
கேட்டகரி நம்பர் ஃபோர் வந்து பாருங்கள், கேரேஜ் அண்ட் வேகன், இது கிரேட் த்ரீல வரும். ஓகேங்களா? இது எல்லாமே கிரேட் த்ரீல தான் வரும். இதுக்கு வந்து யூஆருக்கு வந்து எழுபது வேகன்சி, ஓபிசிக்கு நாற்பத்தி மூணு வேகன்சி, எஸ்சிக்கு இருபத்தொம்போது வேகன்சி, எஸ்டிக்கு பதினேழு, இடபிள்யூஎஸ்க்கு பத்தொம்போது, டோட்டலாக நூற்றி எழுபத்தெட்டு வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ் பதினெட்டு வேகன்சி, ஃபிசிக்கலி சேலஞ்சட் பர்சன்ஸுக்கு ஒன்பது வேகன்சி. சரிங்களா? ஸோ இதுக்கான கல்வி தகுதி பாருங்கள், கேரேஜ் அண்ட் வேகனுக்கு இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும். அது கூடவே என்ன ட்ரேட்னா fitter, carpenter, welder, plumber, pipe fitter அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரேடில் தான் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அல்லது நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு அந்த ட்ரேடில் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம். அதே போல் இங்கே தெளிவாக பார்த்துக்குங்க, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து எந்தெந்த டிசேபிலிட்டி வந்து இருந்தால் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கேட்டகரி நம்பர் சிக்ஸு, நம்ம முன்னாடி வந்து ஃபோர் பார்த்தோம், அடுத்தது சிக்ஸு பார்க்குறோம். ஃபைவ் ஏன் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நம்ம சென்னை சோனுக்கு ஃபைவ்க்கு வந்து வேகன்சி கொடுக்கல, அதால தான் ஃபைவ் கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நம்ம சோனுக்கு வந்து எந்த கேட்டகரி நம்பருக்கு வந்து வேகன்சி இருக்கோ அதுதான் நீங்கள் கரெக்டாக பார்த்து அந்த ப்ரெஃபரன்ஸும் அப்ளை பண்ணுறதும் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக அதை பொருந்தும். சரிங்களா? ஸோ கேட்டகரி ஃபைவ் கிடையாது, கேட்டகரி நம்பர் சிக்ஸ் தான். இது வந்து கிரேட் த்ரீ டீசல் எலக்ட்ரிக்கல். ஓகேங்களா? அதுக்கான வேகன்சி டீட்டெயில்ஸ் அது வந்து பாருங்கள், யூஆருக்கு அஞ்சு, எஸ்சிக்கு ஒன்று, எஸ்டிக்கு ஜீரோ, அதாவது எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, ஓபிசிக்கு ரெண்டு, இடபிள்யூஎஸ்க்கு ஒன்று, டோட்டலாக ஒன்பது வேகன்சி தான். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு வேகன்சி, ஃபிசிக்கலி சேலஞ்சட் பர்சன்ஸுக்கு வேகன்சி இல்லை. சரிங்களா? டீசல் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சு முடிச்சிருந்தீங்கன்னா electrician, mechanic auto electrical and electronics, wireman, electronics mechanic, mechanic power எலக்ட்ரானிக்ஸ்னு சொல்லிட்டு இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். இல்லைனா டென்த்து முடிச்சுட்டு அந்த ட்ரேடில் நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த கேட்டகரி நம்பர் சிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதே தான் கேட்டகரி நம்பர் செவனுக்குமே, அதாவது வேக்கன்சி வந்து சேம் தான். கேட்டகரி நம்பர் வந்து six electrical, category number seven வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல். சரிங்களா? ஆனால் வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி வைஸ் சேமாக தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எந்த மாற்றமும் கிடையாது. யூஆருக்கு அஞ்சு, எஸ்சிக்கு ஒன்று, எஸ்டிக்கு ஜீரோ, ஓபிசிக்கு ரெண்டு, இடபிள்யூஎஸ்க்கு ஒன்று, டோட்டலாக ஒன்பது, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒன்று. சரிங்களா? பிடபிள்யூடிக்கு வந்து கிடையாது. மெக்கானிக்கல், டீசல் மெக்கானிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து நீங்கள் வந்து டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து fitter, mechanic diesel, mechanic repair and maintenance of heavy vehicles, mechanic automobile, advanced diesel engine, mechanic motor vehicle, tractor mechanic, welder, பெயிண்டர்னு சொல்லிட்டு இந்த ட்ரேடில் முடிச்சிருக்கணும். அல்லது அந்த ட்ரேடில் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதையுமே செக் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் கேட்டகரி நம்பர் எயிட், இது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் த்ரீ எலக்ட்ரிக்கல். ஓகேங்களா? இது இது வந்து காமனாக சொல்லியிருக்காங்க எலக்ட்ரிக்கல்னு சொல்லிட்டு. இந்த கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஆறாவது கேட்டகரி. இது வந்து டீசல் எலக்ட்ரிக்கல். இந்த போஸ்ட் நேம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கேட்டகரி நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது டீசல் எலக்ட்ரிக்கல். ஆனால் கேட்டகரி நம்பர் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எலக்ட்ரிக்கல் தான். ஓகேங்களா? இதுக்கு வந்து வேகன்சி பாருங்கள் அதிகமாக இருக்கும். யூஆருக்கு ஐம்பத்தாறு, எஸ்சிக்கு இருபத்தி மூணு, எஸ்டிக்கு பதிமூணு, ஓபிசிக்கு முப்பத்தி ஏழு, இடபிள்யூஎஸ்க்கு வந்து இருபது, டோட்டலாக வந்து நூற்றி நாற்பத்தொம்போது வேகன்சி சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் வேகன்சி. சரிங்களா? பதினஞ்சு வேகன்சி. பிடபிள்யூடிக்கு வந்து எட்டு வேகன்சி. சரிங்களா? எலக்ட்ரிக்கல் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து நீங்கள் டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து electrician, wireman, mechanic, H T L T equipment, cable jointing அதெல்லாம் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரேட்லாம் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அந்த ட்ரேட் நோட் பண்ணிக்கோங்க. அல்லது நீங்கள் வந்து டென்த்து வந்து முடிச்சுட்டு அந்த ட்ரேடில் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து கேட்டகரி நம்பர் எயிட்டுக்கான கல்வி தகுதி, வேகன்சி டீட்டெயில்ஸ் விவரங்கள். ஓகேங்களா? அதே போல் மெடிக்கல் ஸ்டாண்டர்டுமே கிளியராக பார்த்துக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பி ஒன், ஏன்னா மெடிக்கல் எக்ஸாமும் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதுவுமே ரொம்ப முக்கியம். நான் வந்து நம்ம சென்னை சோனுக்கு வந்து என்னென்ன கேட்டகரி நம்பர் வந்து எலிஜிபிள், என்ன வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கான கல்வி தகுதி என்னன்னு சொல்லிட்டு தான் இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த ஏழு கேட்டகரிக்கு. ஓகேங்களா? அதாவது இந்த சிக்னல்லேருந்து இந்த டீசல் மெக்கானிக் வரைக்கும். ஓகேங்களா? மொத்தம் இந்த ஏழு கேட்டகரிக்கான அந்த கல்வி தகுதி மட்டும்தான் அதை சொல்லிட்டு இருக்கேன். அதே போல் அதுக்கான vacancy details, ex serviceman, physically challenged பர்சன்ஸ்க்கான vacancy details சொல்லிட்டு கரெக்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். எப்படின்னா உங்களுக்கு வந்து கல்வி தகுதி கரெக்டாக அந்த போஸ்ட்டுக்கு மீட் ஆகுதா, அதே போல் உங்களுக்கு அந்த ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நான் தனியாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நிறையா பேர் கேட்டுருக்கீங்க, நான் அப்ளை பண்ணலாமா, நான் இந்த ட்ரேடில் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தெளிவாக இந்த வீடியோலாம் பாருங்கள். ஒவ்வொரு இந்த போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த கல்வி தகுதி வந்து பார்த்துனே வாங்க. வேகன்சி மெயினாக பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வேகன்சி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதையுமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உங்கள் கம்யூனிட்டிக்கு வேகன்சி இருக்கா, ஏன்னா ஒரு சில கம்யூனிட்டிலாம் ஒரு போஸ்ட்டுக்கெலாம் வேகன்சியே இல்லை. சரிங்களா? ஸோ அதெல்லாம் தெளிவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இப்போ நான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏழு கேட்டகரி தான் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து அடுத்த கேட்டகரி வந்து சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா மொத்தம் நாற்பது கேட்டகரி இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கரெக்டாக பா பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டேட் வந்து பதினாறு அக்டோபர் தான். ஸோ ப்ராப்ளம் இல்லை, அதுக்குள்ளே நான் வந்து கவர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.